பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் உருவாக போகுது அப்படின்னு சொல்லாங்க. ஏன் இந்த ஒன்றரை ஆண்டுகள்னு சொல்றேன்னா, தொடர்ச்சியாக ஒரு நானூறு நாளாக தொடர்ச்சியாக பிரச்சனை. நீங்கள் எந்த தனுசு ராசிக்காரங்க வேணால் எடுத்துக்கோங்க, சொந்த வீட்டில் தன்னோட சொந்த வீட்டிலே பிரச்சனை நிகழும். கூட பயணிப்பவர்கள், அது சகோதரர்களாக இருக்கட்டும் சகோதரியாக இருக்கட்டும், நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் வாழ்க்கை ஏதோ கடமைக்கு ஓடும். இதுவும் தாண்டி பெற்ற பிள்ளைகள் கேள்வி கேட்பாங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு காலடி எடுத்து வைக்கும்போது, இல்லை நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கல, இன்னமும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பல மாதங்கள் உங்களுக்கு புதுவிதமான பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கும். அதாவது கஷ்டப்பட்டு உழைச்ச காசு உங்களுக்கு தங்கியிருக்காது, கொடுத்த கடனும் வாரா கடனும் அதிகமாக உயர்ந்திருக்கும். திருமண வாழ்க்கை, ஆசைப்பட்ட திருமண வாழ்க்கை, யோசிச்சு செஞ்ச திருமண வாழ்க்கை, மனதில் நல்ல புரிதல் இருக்கக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கையில தேவையில்லாத சில கருத்து வேற்றுமைகள் ஏற்படும் பாருங்க. அப்ப கண் கலங்கி போய் நிற்பீங்க. உங்களுடைய மனசுல மிக ஆழ்ந்த சிந்தனை உடையக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பல தருணங்களில் அழுதிருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய மனசுல இருக்கிற கஷ்டத்தை அடுத்தவங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க. இதையும் கடந்து போயிடும்னு நம்பிக்கையோட தைரியமா இருக்க உங்களுக்கு ஒரு செகண்ட் என்னடா லைஃபு, நம்ம ஏன் இப்படி வாழ்றோன்னு மனக்குமுறல் ஏற்படும் பாருங்க. தன்னுடைய வெக்கம் மானம் எல்லாத்தையும் விட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக இறங்கி போய் நின்று இந்த பிரச்சனையை இந்த கண்டிஷன் ஏன் சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. அப்ப எந்த லெவலுக்கு உங்க மனசு காயப்பட்டிருக்கும். உடல் காயத்தை ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனா உள்ளமே காயம் அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட உடம்புல ஏதான ஒரு பிரச்சனை அப்படின்னா சரி பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பணம் விதமான பிரச்சனைனால சரி பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த உறவுகளில் பிரச்சனைனா அவங்க ஒடிஞ்சு போயிடுவாங்க. ஆயிரம் பேர் இவர்களை எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தன்னை சொந்த மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ உடன் பிறந்தவர்களோ ஏன் நண்பர்களோ தாய் தகப்பனே எதிர்க்கக்கூடிய ஒரு ராசி சார். நிம்மதியா சந்தோஷமா ஒரு அறுசுவை உணவை தொடக்கூட முடியாது. நல்ல சாப்பாடு நல்ல ஹோட்டல் இருக்கும், ஆனால் அங்கே போய் உட்கார்ந்தா மைண்ட் அப்செட் ஆகி மனவேதனை ஆகி ஏண்டா சாப்பிட வர்றோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வருத்தமும் வேதனையும் உருவாகுது பாருங்க. அந்த இடத்துல என்ன தோணும்னா, மனசு ஒடிஞ்சு போகிறது இல்லாமல் நம்ம இப்பேற்பட்ட வாழ்க்கை வாழணுமா அப்படின்னு தோணும். பலருக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய தனுசு ராசி தனக்குன்னு வரும்போது எந்த விதமான நன்மைகளும் ஏற்பட்டிருக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போனதே கிடையாது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாதிகளாக பிரிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பாதி, இரண்டாம் பாதி, மூன்றாம் பாதி, எதுலேயுமே சந்தோஷம் கிடையாது. முதல் பாதியில் ஒரு இழப்பு, இரண்டாவது பாதியில் பல பிரச்சனைகள், மூன்றாவது பாதியில் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான போராட்டம், இப்படிதான் போயிருக்கும். ஆனால் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கம் அந்த முதல் இருபது நாள் உங்களுக்கு அப்படியே கண் கலங்குற மாதிரி கொண்டு போயிருக்கும். நீங்கள் நிறைய அலைச்சல், சாக்ரிஃபைஸ், விட்டு கொடுக்கறது, உங்களுடைய ஆசைகளே வெளில சொல்லாமல் மறைச்சு ஏதோ கடமைக்கு வாழ்கிறோம். நிறைய கோர்ட்டு கேஸு, உறவுகள் உங்களை காயப்படுத்துவது கூட பரவாயில்லைங்க, பத்து பேருக்கு நிற்க வச்சு நேராக ஒன் டு ஒன் இது தப்பு இது சரின்னு சொல்லியிருந்தா கூட ஓகே ரைட், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். மூன்றாவது நபரிடம் சொல்லி நான்காவது நபரை உட்கார வைத்து ஐந்தாம் நபர் ஆலோசனைகள் நம்மளை அசிங்கப்படுத்தினா அந்த அஞ்சு பேருக்கு முன்னாடி நம்மளுக்கு எப்படி இருக்கும்? என்னடா வாழ்க்கையில சாதிச்சோன்னு தோணும்ல. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி பணம் அன்பு இரண்டுமே நிரந்தரம் கிடையாது, ரெண்டுமே உண்மை கிடையாதுன்னு ரொம்ப லேட்டாக புரிஞ்சது யார் தெரியுமா? தனுசு ராசிக்காரங்க தான். இந்த தனுசு ராசிக்காரங்க இப்பேற்பட்ட கஷ்டத்திலையும் தனக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாள் தொடங்கி விட்டது என்பதை தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குங்க. இந்த பதினெட்டு ஒன்றுங்கிறது சாதாரண நாள் கிடையாது. தை அமாவாசை. தை அமாவாசைன்னா உங்களுடைய மனதில் என்ன விஷயங்கள் எதிர்பார்த்தாலும் அது நூறு சதவீதம் நடக்கக்கூடிய ஆண்டு எது தெரியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் அமாவாசை தை அமாவாசை என்று நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு நினைச்சதை வேண்டி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தருவாங்க. அதை விட இன்னொரு பெஸ்ட் டேட் சொல்லட்டுமா? தைப்பூசம்.
தைப்பூசம் அன்று தனுசு ராசிக்காரர்கள் இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ முருகனையோ வணங்கி பாருங்கள். கண்டிப்பா நூறு சதவீதம் சொல்கிறேன், இந்த தைப்பூசத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய எந்த வேண்டுதலும் கண்டிப்பாக நூறு சதவீதம் நடக்கும். அது உறவுகளாக இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இதிலும் ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமும் கிடைக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் பலன் பெறுகிறார்களோ இல்லையோ, தனுசு ராசிக்காரர்கள் முழுவதும் பலன் பெறுவார்கள். இந்த மாதம் கண்டிப்பா இந்த முப்பது நாள்ல உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது உண்டுங்க. இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. நீங்க இப்படிலாம் சொல்றீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்கு கிரகங்கள் பயணிக்க போகிறது. இந்த செவ்வாய் அப்படிங்கிறது மகரத்துல உச்சம். செவ்வாய் மகரத்தில் உச்சமாக இருக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், நூறு மடங்கு என்னங்க, ஆயிரம் மடங்கு நன்மைகளை தனுசு ராசிக்காரங்களுக்கு செய்வாங்க. ஸோ இந்த பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதுதான் உண்மை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் வீடியோவை பாஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.